சார்
உள்ள வாங்க. வாங்க காயத்ரி, உட்காருங்க.
என்னாச்சு சார் உங்களுக்கு? நான் ஜாயின் பண்ணதுல இருந்து ஒரு தடவை கூட நீங்க ஃபீல் பண்ணி அழுது நான் பார்த்ததே இல்லையே. நான் எமோஷனல் ஆகி கண் கலங்கி அழுதா கூட வாழ்க்கையோட யதார்த்தத்தையும் நம்மளோட ஃபீல்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி நீங்க எனக்கு மோட்டிவேட் பண்ணுவீங்க. இப்ப என்னடான்னா நீங்களே இப்படி குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்களே, ஏதாவது ப்ராப்ளமா சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை காயத்ரி. அது வந்து ரூம் நம்பர் 201ல இருக்க பேஷண்ட் பிளட் சாம்பிள்ஸ் அனுப்பணுமே, அதோட ரிப்போர்ட் வந்துருச்சா? கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
நல்லா சமாளிக்கிறீங்க சார். நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு இப்ப வரைக்கும் நீங்க பதில் சொல்லவே இல்லை. அதை விட்டுட்டு நீங்க வேற எதையும் டாபிக்கை சேஞ்ச் பண்றீங்களே. நான் வரும்போது நீங்க மொபைல்ல எதையோ பார்த்து அழுதுட்டு இருந்தீங்க. என்னன்னு கேட்டா எதையும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதையாவது மறைச்சிருக்கேனா சார்? எல்லாத்தையும் ஷேர் பண்றேன்ல, அதே மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களோட மனசுல இருக்கிற பாரம் குறையும்ல சார்.
நான் யார்கிட்ட ஷேர் பண்ணாலும் நிச்சயமா என் மனசுல இருக்க பாரம் குறையாது, அது இன்னும் கூடுதலாகும். இருந்தாலும் ஃபேமிலி மாதிரி நம்ம பழகிக்கிட்டு இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
ஹோட்டல்ல இருக்கிறது யாரு சார்?
என்னோட தம்பி
பார்க்க அப்படியே உங்களை மாதிரியே இருக்காரு. இப்ப அவர் எங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு?
எந்த பிரச்சனையும் காது கொடுத்து கேட்காம ரொம்ப நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கான். இந்த போட்டோல நீங்க பாத்தீங்கல்ல, அவன் பேர் மாதேஷ். அவன் இப்ப உயிரோட இல்லை, இறந்து போயிட்டான். இன்னைக்கு அவனோட நினைவு நாள். இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் வீட்டில் இருந்தா அவன் நினைப்ப என்ன சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்கும்.
சாரி சார், உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஐயோ காயத்ரி, நீங்க எப்ப கண் கலங்குறீங்க?
இல்ல சார், என்ன அறியாம அழுகு தானா வருது. நான் கேக்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் எப்படி இறந்து போனாரு?
காலேஜ் போயிட்டு வரும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல அவனுக்கு பிரெயின் டெட் ஆயிடுச்சு. நான் ஒரு டாக்டருங்கிறதுனால அதுக்கப்புறம் அவன் ஆர்கன்ஸ் எல்லாமே டொனேட் பண்ணிட்டேன்.
அப்பா அம்மான்னு எங்களுக்கு யாருமே இல்லை. நான் என் தம்பி ரெண்டு பேர் மட்டும்தான். எனக்கு அப்பா அம்மாவா அவன் இருப்பான், அவனுக்கு அப்பா அம்மாவா நான் இருப்பேன். இன்னைக்கு இங்க நான் மட்டும் தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். ஆனா என்னை விட்டு அவன் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கான். என்னோட லைஃப்ல நடந்த கஷ்டமான விஷயத்தை மறக்கிறதுக்காக மட்டும்தான் மோஸ்ட்லி நான் என் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதனால தான் ஹாஸ்பிட்டலில் நான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
சார், எனக்கு உங்களை மாதிரி கோர்வையா பேச வராது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நம்மளோட வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னையில இருந்துதான் நமக்கு உண்மையான வாழ்க்கையே தொடங்குது. எனக்கு தெரிஞ்சு உங்களோட அப்பா, அம்மா, தம்பி எல்லாருமே உங்க கூடவே தான் சார் இருக்காங்க. அதனாலதான் எத்தனை பேருக்கு நீங்க சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே அவங்களோட பிளெஸிங்ஸ் தான் சார். அவங்க இல்லைன்னு நினைச்சு நம்ம வருத்தப்படுறதை விட அவங்க இங்க தான் நம்ம பக்கத்துல இருக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும் சார். இங்க பாருங்க சார், உங்க லைஃப்ல இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
எனக்கு ஆறுதல் சொல்ல தெரியாது, கோர்வையா பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய தத்துவத்தை ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டியே காயத்ரி. என்னோட மனசு ரொம்பவே லேசா இருக்கு. Thank you Gayathri once again.